தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல ஒரு மகளிர் சொல்றாங்க,
ஊழலுக்கு விதை போட்டு அதை பாதுகாப்பா சயின்டிபிக்கா திருடுற ஒரு டெக்னாலஜி வந்து யார்கிட்ட இருக்குன்னா திமுக தான்.
அடுத்து விடியல் பயணம் திட்டம் பத்தி பேசுறாங்க.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு பாரு.
அடுத்த வீடியோவில
முட்டை பாதி வெந்திருக்கு, பாதி வேகமா இருக்கு, பாதி இருக்கு. பிள்ளைகள் ஃபுல்லா புழுவா கிடக்கு, சோறு ஃபுல்லா.
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அந்த குழந்தை பேட்டி கொடுக்குது. இன்னொரு கல்லூரி படிக்கிற தம்பி பேசுறாரு.
4000 கோடி ரூபாய் செலவு பண்ணி காவா சீரமைச்சதுனால வெள்ள தண்ணி எல்லாமே டைரக்டா சீக்கு போயிருச்சு. அப்புறம் நீங்க பின்னாடி பாக்குற காரு கூட மூழ்கி இருக்கிறது வெள்ள தண்ணியால இல்லைங்க. எங்க பக்கத்து வீட்டு அங்கிள் மோட்டரை போட்டுட்டு ஆஃப் பண்ண மறந்துட்டாரு. அந்த தண்ணி ஓவர்ஃபிளோ ஆகி தான் மூழ்கி இருக்கு.
இப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குடும்பத்திற்கும் பார்த்து பார்த்து பல திட்டங்களை தீட்டி தருபவன் தான் இன்றைக்கு உங்கள் முன்னால் கம்பீரமாக நின்று கொண்டிருக்க.
விஜய் ஒரு கட்சியே இல்லைன்னு சொன்னார். ஆனா அவர் பேசின 15 நிமிஷம் கொடுத்திருக்கீங்க அவருக்கு. அதுல 13 நிமிஷம் விஜய் பத்தி தான் பேசினாரு.